பொலிவுறச் செய்கிறாய் வாழ்த்து நாம் பரவு சொன்னோம். சொற்சுவையும் பொருட்சுவையும் போட்டியிடும் கவிதைகளால் கற்கண்டும் கனிச்சாரும் இணைத்து அவையில் ஓடவிட என் கவிஞர் மேடையிலே ஏதோ நான் இடையினிலே எதிரமர்ந்து நீர் சுவைப்பீர், இங்கமர்ந்து நான் கேட்பேன். வடவரையை மத்தாக்கி வாசுகியை நானாக்கி கடல் வயிறு கலக்கி என்று அமுதெடுத்த கடை கேட்டோம். உம்பரடிக்கும் அமுதொத்த பிராட்டியினை கடல் தாவி கொண்டு வந்து கண்டல் வாந்தி கண்டு பின்னர் மீட்டு வந்த கதை அறிவோம். இன்று மடை திறந்த வெள்ளவன வரும் கவிதை அமுதமதை, மடை திறந்த வெள்ளவன வரும் கவிதை அமுதமதை கடல் தாண்டி கொணர்ந்து இந்த அவைமகிழ ஊட்ட வந்த மஸ்கட் நகர் கவிஞர்கள் முன்னிலையில் இவ்வரங்கம். ஆசுகவி பாடும் முன்னே அவர் பற்றி சில செய்தி. அவ்வை நடராசனின் கணசிற்ச வேசனின் அன்பினை பெற்ற கவிஞர், அவ்வை நடராசனின் கணசிற்ச வேசனின் அன்பினை பெற்ற கவிஞர், அந்தாதி நூலுடன் கட்டளை கலித்துறை அனையதொன் மரபு பேணி வள்ளுவன் கம்பனோடு பாரதி கவியரசர் வழியிலே சிகரம் எட்டி வந்த கவி வாணரை இருகரம் கூப்பியே வாழ்த்துவோம் வரவு சொல்வோம். ஆசுகவி சுரேஜிமியே வருக, அவை கிறங்க உன் கவியை தருக.
ஈரேழு புவனங்கள் எழுகின்ற ஓசைக்குள் உணர்வாகி, ஈரேழு புவனங்கள் எழுகின்ற ஓசைக்குள் உணர்வாகி, தீராத அமுதமென திக்கெட்டும் திசை விரித்து தென்றலோடு நீரோடும் பொய்கையெல்லாம் நிலவகையில் தான் கலந்து தாரணியில், நீரோடும் பொய்கையெல்லாம் நிலவகையில் தான் கலந்து தாரணியில் வேறாகி ஓங்கு புகழ் விரித்தொழுகி வெற்றி தரும் தமிழனங்கே, வேறாகி ஓங்கு புகழ் விரித்தொழுகி வெற்றி தரும் தமிழனங்கே, பாரோடும் பரிதியைப் போல் பல்லோரும் பயனுறவே பைந்தமிழாய் காரார்ந்த கருணையினால் கற்றவர்கள் அறிவாகி ஆழ்ந்த பொருள் தேர் ஏறி தெய்வமென திகழ்கின்ற தென்பாண்டி பொதிகை வளர் நேரில்லா நிலமகளே நின் தாள்கள் வணங்கி உனை வாழ்த்துதுமே. இந்த முன்னிலை கவிதைக்கு முன்னாடி ஒரே ஒரு செய்தி மட்டும் நான் சொல்லணும். இது இந்த அவைக்காக. இந்த அவையில் நான் நிற்பதற்கு முழு முதற் காரணம் கம்பனை. கம்பனுக்கும் எனக்கும் 44 ஆண்டு கால உறவு. அவன் என்னுள்ளே தேங்கி இருந்தான், அவனுள்ளே நான் தேங்கி இருந்தேன். ஆனால் நான் அமைத்த கம்பன் மேடை தவிர பிற மேடையில் நான் நிற்பது இதுவே முதல் தடவை.
50 வயதுக்கு மேல் நான் யாரிடமும் போய் எனக்கு மேடை கொடு என்று கேட்க முடியாத ஒரே காரணத்தால் கம்பனுக்கு நானே மேடை அமைத்தேன். அந்த மேடையில் பல அறிஞர்கள் வந்தார்கள், பேசினார்கள், புகழ்ந்தார்கள், போனார்கள், இன்னும் வருவார்கள். ஆனால் அவன் வெளி மேடையில் என்னை அழகு பார்த்த முதல் மேடை இது என்பதால் இல்லை இந்த தில்லி கம்பன் தமிழ் சங்கத்தின் நிறுவனத்தார் உள்ளிட்ட அனைவருக்கும் சிறந்தாழ்ந்த வணக்கம். இது இரட்டை மணி மாலை, வெண்பாவும் கட்டளை கலித்துறையும் சேர்ந்தது. முதல்ல கடவுள் வாழ்த்து. வான் நிறைந்து மண் நிறைந்து வான்மழையாய் செஞ்சுடராய், வான் நிறைந்து மண் நிறைந்து வான்மழையாய் செஞ்சுடராய் ஊன் நிறைந்த காற்றாகி உள்ளுறைவாய், வா நிறைந்து பைந்தமிழாய் தில்லி கம்பன் கழகம் பாருயர மைந்தன் உன் தாள் பணிந்தேன் வாழ்த்து. வாழ்த்த ஒரு தமிழ் வாழ்த்து. வாழ்த்த ஒரு மொழி வண்டமிழ் போலுண்டோ வையமிதில், வாழ்த்த ஒரு மொழி வண்டமிழ் போல் உண்டோ வையமிதில், வாழ்த்த வளம் சேர்க்கும் வாழ்வில் நலம் சேர்க்கும் ஐயமில்லை, வாழ்த்தி தமிழ் போற்றி வாகாய் அரசாண்டோர் நையவில்லை, வாழ்த்தி தமிழ் போற்றி வாகாய் அரசாண்டோர் நையவில்லை, வாழ்த்துகிறோம் உன்னை வையம் புகழுற வைத்திடவே. அவை வாழ்த்து. வெற்றி கொடிநாட்டி, வெற்றி கொடிநாட்டி வேள்வி தமிழ் வளர்த்த பற்றாளர் பல்லோர் முனமிருக்க முற்றவத்தால் வந்து முழங்குகின்றேன் வாழ்த்தி அருள்வீர்கள் சிந்து மொழி சேரச் சிறந்து. தலைமை வாழ்த்து. சிந்து கவி மாசே, சிந்து கவி மாசே சீராய் வணங்கி சிறப்புடனே உந்து கவிபாட ஒன்றோடு அறுவர் உவகையுடன். சிந்து கவி மாசே சீராய் வணங்கி சிறப்புடனே உந்து கவிபாட ஒன்றோடு அறுவர் உவகையுடன் முந்து கவியாக்க முந்து கவிக்கு யான் முன்னிலை என்றார். முந்து கவிக்கு யான் முன்னிலை என்றார். முனைந்திடுவேன் வந்து தமிழ் என்றன் வாக்கில் அமர வகையுடனே. அணிவாழ்த்து. வந்து எழுவர், வந்து எழுவர் வாஞ்சையுடன் வாழ்த்திடுவர், வந்து எழுவர் வாஞ்சையுடன் வாழ்த்திடுவர், வீற்றிருப்போர் செந்தமிழ் கேட்க செவி மடுப்பீர். கவிஞன் சொல்றதை உன்னிப்பா கவனிக்கணும். செந்தமிழ் கேட்க செவி மடுப்பீர், சிந்தை தொடும் சொற்களெல்லாம் பாராட்டி சீர்கரங்கள் சேர்ந்து ஒலிப்பீர், எற்கு அகுதே ஏற்றமருள் வாழ்த்து.
கழகம் வாழ்த்து. வானோர் வரம் கேட்க வந்தான் தயரதன் மைந்தன் என, வானோர் வரம் கேட்க வந்தான் தயரதன் மைந்தன் என தேனார் கவிகோத்து தெய்வ தருளோடு தேரெழுந்தூர் காணார் புயல் கவி கம்பன் புகழ்பாட காசினியில் சேனை பல உண்டு. காணார் புயற்கவி கம்பன் புகழ்பாட காசினியில் சேனை படை உண்டு. தில்லி போல் ஏதுண்டு செப்பிடவே, தில்லி போல் ஏதுண்டு செப்பு. நல்லா கைதட்டுங்க.
உண்மை உண்மை.
உங்களை நீங்களே வாழ்த்திக் கொள்கிறீர்கள். செப்பு மொழியாவும் சிறந்தோங்க வாய்மையோடு, செப்பு மொழி யாவும் சிறந்தோங்க வாய்மையோடு, தப்பா மரபும் தலைத்திடத்தான் முப்பால் வழி நின்று கம்பன் வகுத்த கதை என்றும் மொழிக்கு முதலாகும் போற்று. போற்றிட கம்பனை என்ன கிடைக்கும்? போற்றிட கம்பனை புண்ணியம் சேரும் புகழுடனே, போற்றிட கம்பனை புண்ணியம் சேரும் புகழுடனே, ஆற்றும் அறவாழி அந்த